தேர்தல் பத்திர விவகாரத்தில் வழக்கறிஞர்கள் போல் வாய்தா கேட்ட நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் எஸ்பிஐ வங்கியின் தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் ரமேஷ் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
தலைவர் திரு செல்வப்பெருந்தகை நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார், தேசிய வங்கி கணினிமயமாக்கப்பட்ட ஒரு வங்கி தேர்தல் பத்திரத்தை தாக்கல் செய்வதற்கு, விவரங்கள் வெளியிடுவதற்கு மூணு மாசம் அவகாசம் கேட்கிறது சரியா இருக்குமா?
உச்சநீதிமன்றம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுத்தது. இந்த தேர்தல் பத்திரம் நன்கொடை என்பது சட்டத்திற்கு முரணானது, அரசியலமைப்பு சட்டத்தில் இதை அனுமதிக்கவில்லை. ஆகையால் நீங்கள் பொதுவெளியில் எவ்வளவு தேர்தல் பத்திரம் நன்கொடை பெற்றிருக்கிறீர்கள் என்ற ஒரு தீர்ப்பு வழங்கியது. மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள் வெளியிட வேண்டும். மார்ச் மாதம் ஆறாம் தேதி நிதித்துறை அமைச்சகம் வாய்தா கேட்கிறது. வழக்கறிஞர்கள் தான் வாய்தா கேட்பார்கள். நிதித்துறை அமைச்சகம் வாய்தா கேட்டது இந்திய சரித்திரத்தில் முதல் முறை. ராஜினாமா செய்ய வேண்டும். நிதித்துறை அமைச்சராக வாய்தா கேட்ட நிர்மலா சீதாராமன் அவர்களும், வாய்தா கேட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த பாரத ஸ்டேட் வங்கி தலைவரும் ராஜினாமா செய்ய வேண்டும். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உச்சநீதிமன்றம்.
தேர்தல் பத்திரத்துல முறைகேடு ஊழல் நடந்திருக்கிறதுனால தான் இவங்க கால அவகாசம் கேட்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு, மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. எல்லா நிறுவனங்களிலும் ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு ரைடு நடந்திருக்கு. அச்சப்படுத்துகிறாங்கல்ல, மிரட்டுவேன், நான் ரைடு அனுப்புவேன், ஐடி அனுப்புவேன், அமலாக்கத்துறை அனுப்புவேன். அமலாக்கத்துறை கை கைது பண்ணால் பெயிலே கிடையாது. ஐடி ரைடு பண்ணால் பணமே பத்திரங்களை கொடுக்க மாட்டாங்க. சிபிஐ ஒரு பக்கம் ரைடு பண்ணுவாங்க. அப்படி இதெல்லாம் கிடைக்கணும்னா ஒன்று அவங்க கட்சியில் சேரணும், இல்லை நன்கொடை கொடுக்கணும். இது எதை காட்டுறது? சர்வதிகாரம். சீனாவில் எப்படி ஒரு அதிபர், ஒரு ஆட்சி, ஒரு மொழி இருக்குதோ அதே மாதிரி இந்தியாவில் கொண்டு வர முயற்சி பண்ணுறாரு. வடகொரியாவில் எப்படி சர்வதிகாரம் இருக்கோ அதே மாதிரி இந்தியாவில் கொடுக்கணும். இதுதான் இந்த மிரட்டல் உரட்டல். யாராவது ஜனநாயகவாதிகள் பேசினா உடனே பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, வழக்கு, கைது, எல்லாத்தையும் தோண்டி எடுப்பாங்க. இதுதான் பாஜக ஸ்டைல். ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு மாடல் இருக்குது. இது பாஜக மாடல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.